இன்று வடநாடு முழுவதிலும் நீட்டுக்கு எதிர்ப்பான பல்வேறு சூழ்நிலைகள் உழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பல்லாண்டுகளுக்கு முன்பாகவே தமிழகத்திலே நீட் தேவையில்லை என்ற இந்த முழக்கம் விழிப்புணர்வு பெறக்கூடிய அளவுக்கு நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் விதைத்திருக்கக்கூடிய அந்த சமூக நீதியினுடைய கொள்கை ஆழமாக தமிழகத்திலே வேரூன்றிருப்பதை தான் காட்டுகின்றது. இன்று உத்தரப்பிரதேசம் வேண்டாம் என்று சொல்கின்றது, மற்ற மாநிலங்கள் எல்லாம் வேண்டாம் என்ற முழக்கம் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் அவர்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் நீட் தேர்வை அறிமுகப்படுத்த காலத்திலேயே திராவிட கழகத்தின் சார்பாக எடுக்கப்பட்ட அந்த முன்னேற்பு அன்று பலராலும் ஏன் இப்படியெல்லாம் பேசுகின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று நேற்றினுடைய எல்லா ஏடுகளிலும் நீட்டுக்கு எதிரான குரல் முழக்கப்படுகின்றது. இன்று குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் நீட் விடைத்தாள்கள் எல்லாம் விற்கப்பட்டிருக்கின்றன. அதற்காக கொடுக்கப்பட்ட காசோலைகள் எல்லாம் பிடிக்கப்பட்ட பிறகுதான் அவர்கள் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள். இப்படி எல்லா நிலைகளிலும் இந்தியாவிலேயே விழிப்புணர்வு பெற்ற மாநிலமாக தமிழகம் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு பெரியார் அவர்களும் சமூக நீதி கொள்கையிலே ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்களும் இதற்கான முன்னெடுப்புகளை தெளிந்த நீரோடையாக மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லக்கூடிய காரணங்கள் தான். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையிலே சென்ற கூட்டத்திலேயே சென்ற அதிமுக ஆட்சியிலேயே இது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இருந்தவர்களும் இதிலே கவனம் செலுத்தவில்லை, ஆட்சியிலே இருந்தவர்களும் அதை பற்றி அதிகமாக கவலைப்படவில்லை. ஜனாதிபதி அவர்கள் திருப்பி அனுப்பியதை கூட சொல்லாமல் இருந்தார்கள். அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்திய பிறகு ஜனாதிபதி அவர்கள் திரும்ப அனுப்பியிருக்கக்கூடிய செய்தியை கூட அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர் வித்துகள் என்றுதான் சொல்லியிருக்கின்றார், அதை மறுக்கின்றோம் என்று சொல்லவில்லை என்று உப்புக்கு சப்பாக சில காரணங்களை அன்றே சொன்னார்கள். ஆனால் நம்மளுடைய ஆட்சி வந்த பிறகு பல்வேறு நிலைகளிலே இதற்கு எதிர்ப்பு பல நிலைகளிலே அனைத்து நம்மளுடைய கட்சிகளையும் ஒருங்கிணைத்து எதிர்ப்பை வலுவூட்டக்கூடிய வகையிலே நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாம் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அருமையான பெருமக்களே, நீட் தேர்வை நாம் ஏன் வேண்டாம் என்று சொல்கின்றோம்? 12ஆம் வகுப்பு தேர்வினுடைய முடிவுகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை. 12ஆம் வகுப்பு எந்த முக்கியத்துவம் கொடுக்காமல் நீட் தேர்வை ஒரு வியாபார பொருளாக ஆக்கியிருக்கின்றார்கள். நீட் தேர்வு படிப்பதற்கு அவர்கள் 9ஆம் வகுப்பிலிருந்தே படிக்க வேண்டியிருக்கின்றது. நீட் தேர்வு கொண்டு வரும் பொழுது எல்லோரும் மருத்துவம் படிக்க வேண்டும் என்பதற்கு தான் கொண்டு வந்திருக்கின்றோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நீட் சென்டர் பல லட்சம் ரூபாய் அவர்கள் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புலேயே நீட் தேர்வுக்காக வேண்டி கொடுக்க வேண்டியிருக்கின்றது. நீட் சென்டரிலே என்னென்ன கொடுமைகள் நடக்கின்றது என்று நமக்கெல்லாம் நன்காகவே தெரியும். அதுபோக இந்த நீட் தேர்வு எழுதும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனை. சமூக வலைதளத்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம், ஒரு கேரளா மாணவி கோயம்புத்தூரில வந்து அந்த நீட் தேர்வு எழுத வரும்போது 2 மணி நேரம் அவரை நிறுத்தி வைத்து என்னென்ன வகையிலே மன உளைச்சலுக்கு ஆளாக்க முடியுமோ அனைத்து மன உளைச்சலுக்கும் ஆளாக்கி தேர்வையே அவர் சரியாக எழுத முடியாத அளவுக்கு சொல்லனா துயரங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு கொடுமையை நமது மாணவ கண்ணிகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிராமப்புற மாணவர்களுக்கு நீட்டு எழுதுவது அதை எப்படி படிப்பதென்று இன்று கூட தெரியவில்லை. அப்படியே அவர்கள் விருப்பப்பட்டாலும் பல லட்சம் ரூபாய் நீட் தேர்வுக்கு செலவழிக்க முடியுமா என்றால் அதுவும் நடைமுறை இல்லை. எளிமையான நடைமுறைகளை எல்லாம் முற்றிலுமாக துடை தெரிந்துவிட்டு நீட் தேர்வு என்ற ஒரு கொடுமையான சூழ்நிலையை, சமூக நீதிக்கு எதிரான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருப்பதை நாம் வேரோடு வேரோடு மண்ணோடும் அதை அப்புறப்படுத்த வரை நம்மளுடைய போராட்ட களங்கள் தொடர வேண்டும். இது போன்ற நீட்டினுடைய கொடுமையின் காரணமாகத்தான் இந்தியாவிலேயே படிக்காம வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பல கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டும் என அஞ்சிக் கொண்டு வெளிநாட்டிலே சைனாவிலும் ரஷ்யாவிலும் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் எல்லாம் அங்கு சென்று படித்துக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கும் இப்பொழுது சமீபமாக நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் இருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்டர்ன்ஷிப் என்பது ஒரு வருடம் தான் அவர் படிக்க வேண்டி இருந்தது. ஆனால் அவர்களுக்கு மீண்டும் 3 வருடங்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு அவர்களும் அங்கே எல்லாம் சொல்லனா துயரங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இங்கேயும் படிக்க முடியல, குறைந்த செலவில வெளிநாடுகளுக்கு சென்று படித்தாலும் மேலும் இங்கே 3 வருடங்கள் படிக்க வேண்டும் என்ற ஒரு துர்பாக்கியமான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த நீட் தேர்வின் மூலமாகத்தான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்து போராடுவோம், நீட் தேர்வு ஒழிக்கும் வரை போராடுவோம். நம்மளுடைய போராட்ட களங்கள் தொடர வேண்டும். தமிழின தலைவர் அவர் நம்மளுடைய ஐயா அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக எங்களுடைய ஆதரவை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.